மேட்சோட டீட்டெயில்ஸ் இடையில சொல்கிறேன். இந்த match Thendrampatti versus Manjanviduthi 3 over match. Opening match பண்ணால் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிரசாந்த் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பிக் அப்பில் விக்கெட்டுக்காக. செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருந்தாரு. ஃபீல்டர் விரட்டி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். ஒரு ரன். தேர்ட் ஒன் அகைன் கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதை ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கே பவுலரே விரட்டி போனார். மணி ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காருங்க. சூப்பர் ரன்னிங், தெளிவாக ஓடி இருக்காரு. அண்ட் கார்த்தி அண்ட் மணி. பவுலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு, ஸ்டம்ப்லேயே போட்டிருக்கு.
Ballot next one.
New base பண்ணால் அண்ணாதுரை. போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு கொடுத்துருக்காரு. ஹைட்டு சரியாக போயிருக்கு. அங்கே டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு அண்ணாதுரை. உள்ளே மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டு போயிருக்கு. அங்கே பின்னாடி அந்த ஃபீல்டர் பால் குயிக்கராக போயிருக்காரு. ஒரு முதல் ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க தென்றம்பட்டி. செகண்ட் ஓவர் போட இளையராஜா ஓட்டச்சு போட்ட பால் கீப்பரே பாலுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துச்சுன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியல. அகைன் விரட்டி போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, சரியான வேகம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா தாண்டி போயிருக்காங்க. கவர்ஸில் அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா பிரசாந்த் விரட்டி வந்திருக்காரு. பிடிச்சி அடிக்கலைங்க. ஸோ அதன் காரணமாக இங்கே ரெண்டாக மாற்றிருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்காங்க. பின்னாடி ஃபீல்டர் ரெண்டு ஃபீல்டர் இடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ சேஃபாக இருங்க. மழை வேற வருது, வலிக்கிறது, தூரல் வேற விழுந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னைய டேவில் மேட்ச் முடிக்கணும் அப்படிங்கிறனால கண்டினியூஸாக அப்படியே நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அண்ணாதுரை ஆன்ஸ்ட்ரை. தெளிவான மீட் இல்லை, மேட்டுக்குள்ளேயே கடந்தாலும் ஓடிடுவாங்க. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஸோ இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க தென்றம்பட்டி. தேர்ட் ஓவர் போட எங்கள் சுரேஷ் ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்து கீப்பர் விரட்டி போயிருக்காரு. டேரக்ட் டிக்கெட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்குங்க. ஸோ அடிக்கல, மணிக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாலில் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் பட்டு தான் வந்துச்சு. விக்கெட் சென்சிபிளாக நகர்ந்துட்டார். விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்கள் மணி. பாலோட தேர்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டிருக்கு. கீப்பர் விரட்டி பாலுக்கு போயிருக்காருங்க. அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பேக்கப். இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக. இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 2 ரன். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பந்து. பேட்டில் பட்டுச்சு. விக்கெட்டாக மாற்றுறாங்களா? உள்ளே வந்துட்டாருங்க இங்கே மணி. இந்த ஓவரனோட முதல் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. கடைசி ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சுரேஷ். சிக்கனமாக போட்டிருக்காரு. சொன்னாங்க சுரேஷ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் டெலிவரிக்கான ஒரு ட்ரை. காலை போட்டு போயிருக்கு. பைஸில் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பாலே ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே மாஞ்சன் விடுதி. பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க, தெளிவாக போட்டிருக்காரு. பிரசாத் மீட் பண்ண ஃபஸ்ட்டு பாலை இங்கே டாட் பாலாக மாற்றிருக்காரு மணி. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சான்ஸ் பார் 6. நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட 6 பிரசாந்த் பேட்லேருந்து வந்திருக்கு. அவர் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் ரன்னாக சிக்ஸாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் பிரசாந்த். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோலாக ஆடி இருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு ரெண்டாக மாத்துறாங்களா? கார்த்தி வேகமாக விரட்டி வந்திருக்காரு. இங்கே பேட்ஸ்மேனும் வந்துட்டாங்க, வேகமாக உள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் ஃபீல்டர் இங்கே அண்ணாதுரை விரட்டி வந்திருக்காரு. ரெண்டுக்கான சான்ஸா டேரக்ட் ஹீட்டாக அடிச்சிருக்காங்க. செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாலில் என்னாச்சுன்னா ஸ்டெம்புக்கு பின்னாடி கோலமாவு வச்சுருந்தாங்க. அந்த கப்பில் அடிச்சது. ஸோ ஸ்டெம்புக்கு பின்னாடி தான் இருந்த காரணத்தினால அதை விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவரோட last one more ball. Again நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகுதான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லவ்லி டேக் அண்ட் சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. பேக் டு பேக் 2 விக்கெட். முதல் ஓவருக்கு 10. ஸோ ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் ஓவரில் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு 10, ரிமினி இருக்க 12க்கு 13. செகண்ட் ஓவர் பட அண்ணாதுரை. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காங்க. லாங் ஆஃபில் ஃபீல்டர் மணி நல்லா ஸ்டாப்புங்க. வரேன் நல்ல த்ரோ எக்ஸலண்ட்டாக அடிச்சிருக்காரு. எக்ஸாக்டாக பவுலருக்கே அடிச்சிருக்காரு. இந்த பால் ரன். போன பால் ஒரு wide. Second one ரீபால். ஃபுல் டாஸ் பால் காலில் தான் பட்டிருக்கு. ஃபீல்டர் வர்றதுக்குள்ளே ஓட்டாங்க. வரேன். Third one full toss ball தெளிவாக ஆடி இருக்காருங்க. சென்சிபிளாக தரையில் ஆட்டு போயிருக்காங்க. ரெண்டுக்கான சான்ஸாக ஃபீல்டர் குயிக்கராக வந்திருக்காரு. நல்ல த்ரோவா. ஸோ வெயிட் பண்ணி கூட அடித்து பார்த்துருக்கலாம். 2 ரன். தேவையான வேல்யூபிள் 2 அப்படின்னு தான் சொல்லணும் ஃப்ரம் மாஞ்சன் விடுதிக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பவுலர் கைக்கே போயிருக்கு. அடிக்கலை, தப்பு பண்ணிட்டாங்க. இதையும் ரெண்டா மாற்றிட்டாங்க. அங்கே ஃபீல்டர் பேக்கப் ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ கையில் வச்சிருந்தா டாட் பாலை மாற்றிருக்கலாம். பாலுக்கு பால் மேட்ச் அப்படிங்கும்போது ஸோ ப்ரெஷருக்குள்ளே கொண்டு போயிருக்கலாம். விக்கெட்டுக்கான தேடலில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் போயிருக்கு. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தி ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். ஒரு run. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி நல்ல டேக்கன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரும் விக்கெட்டோட இங்கே முடிச்சிருக்காங்க தென்றம்பட்டி. கடைசி 6 பாலுக்கு 6 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஃபஸ்ட் அட்டமில் எடுக்கல, அப்படி இருந்தும் இங்கே ஓடலை. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் பாலுக்கு பால் ரன் ஆயிருந்ததா இப்போ 4க்கு 5 மாற்றிருக்காங்க. குருவோட தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா கார்த்தி முக்கியமான நேரத்தில் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. பாலுக்கு பால் 6க்கு 6 அப்படின்னு கிரூசியலான சுச்சுவேஷனில் வந்தால் குரு முதல் 3 பாலாக சேஃபாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக ஒரு பவுண்டரிஸ் தேவை மாஞ்சன் விடுதிக்கு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 3க்கு 5. நெக்ஸ்ட் பேஸ் பண்ணா இளையராஜா 3க்கு 5. ஃபுல் டாஸ் பால். அங்கே ஃபீல்டர் கார்த்தி அவரை தேடி தான் போயிருக்கு. அகைன் நல்லா ஸ்டாப் ஓரன். கடைசி 2 பாலுக்கு 4. முக்கியமான பந்து உடம்புல போட்டிருக்கு. எக்ஸலன்ட் கீப்பிங் எஃபர்ட்டுங்க. அங்கே சூப்பர்வான ஸ்டாப்பு, எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ முக்கியமாக சரியான ப்ரெஷராக கொண்டு போயிருக்காருங்க. கடைசி ஒரு பாலுக்கு 3. முக்கியமான பந்து, match ball, full toss ball தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஸோ 3 கம்பல்சரி மாஞ்சன் விடுதிக்கு தேவை. த்ரோவை சேஃபாக பிடிச்சி வச்சாங்கனாலே மேட்சை ஒரு பக்கம் கொண்டு வரலாம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தப்பு பண்ணிட்டாங்க. கையில் எடுத்து அடிச்சிருந்தாலே விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க மாஞ்சன் விடுதி. ஸோ கடைசி ஓவர் ஒரு யங்ஸ்டர் சூப்பராக போட்டாருங்க. ஸோ குட்டி பாலகன் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஸோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க மாஞ்சன் விடுதி. இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.